Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to M.R Tailoring. Tailoring பற்றின வீடியோ இதுதாங்க என்னுடைய முதல் வீடியோ. நீங்கள் கொடுக்க ஆதரவை வச்சு தான் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போட போகிறேன். நான் 30 வருஷமாக இந்த டைலரிங் ஃபீல்டில் நான் இருக்கிறேங்க. இந்த பாருங்கள், இது 3 ஜாக்கெட் ஒரே மாதிரி தைச்சது அக்கா தங்கச்சிங்களுக்கு. இப்போ நான் என்ன மிஷின் யூஸ் பண்ணுறேன், எப்படி தைச்சி எல்லாம் செட்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். தாங்க ஜாக்கு பவர் மிஷின் தான், ஜாக் F4ங்க. அது இது வாங்கி வந்து 3 வருஷம் ஆச்சு நான் வாங்கி. இங்கே பாருங்கள், இது பேர் ஜாக் F4. இது வந்து நான் வாங்கையில் 18,000. இப்போ வந்து ரேட் எவ்வளோன்னு தெரில. இது வந்து நைட்டில் வந்து LED light. நைட்டில் நான் வந்து தைக்கையில் பவர் வேணுங்கிறதுக்காக இதில் ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மிஷினில் வந்து அப்படியே ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதுக்கடுத்து இந்த மிஷின்லேயும் பவர் லைட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ஆன் பண்ணுற லைட்டு ஆன் பண்ணுற சுவிட்சு ஆன் பண்ணி நம்ம வேண்டாக்கா ஆன் பண்ணிக்கலாம், வேணாட்டி ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சுவிட்ச் இருக்குது. இதில் இப்போ நிறைய ஆப்ஷன் நல்லா நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்டான மிஷினுங்க. மற்ற நம்ம சாதாரண தையல் மிஷின் வாங்குறத விட இந்த பவர் மிஷின் வந்து ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நம்ம டென்ஷன் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாகவும் அழகாகவும் தைக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ப்ளூ கலர் உள்ள இந்த பட்டன் வந்து நம்ம வந்து நிப்பாட்டையில் ஒரு குத்து ரெண்டு குத்துன்னு தச்சு முடிக்கையில் நிப்பாட்டுவோம்ல, அதுக்கு வந்து இந்த பட்டனை அப்படி ஆன் பண்ணோம்னா அப்படியே ஊசி வந்து உள்ளே இறங்குனதோட அப்படியே நின்றுரும். அது மாதிரி இது நல்ல ஆப்ஷனாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஆன் பண்ணி காமிக்கிறேன், ஆஃப் பண்ணி அது மட்டும். இதுக்கு வந்து இந்த ஊசி வந்து அப்படியே உள்ளே ஆன் பண்ணையில் வந்து நம்ம உள்ளே அப்படியே ஒரு குத்தோடு அப்படியே நின்றுக்கணும். டென்ஷன் செட்டெல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக அழகாக இருக்குதுங்க. ரொம்ப நல்ல நம்ம வந்து மிஷின் வாங்குறவங்க ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். அது வாங்கையில் நல்ல மிஷினாக வாங்கிட்டோம்னா பிரச்சனை இல்லைங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம லென்த்து தையலுடைய லென்த்தை 1 2ன்னு கூட்டி வச்சுக்கிறது குறைச்சி வச்சுக்கிறதுக்கு உண்டான இந்த பட்டன். இதுவும் சூப்பராக நல்லா இதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, நம்ம லென்த்து அந்த தையல் வந்து எவ்வளோ நெட்டு வேணும், லென்த்து இதெல்லாம் கூட்டிக்கிறோம் குறைச்சிக்கிறோம்ல, அதுக்குள்ளான பட்டன். இது வந்து நம்ம ரஃப் அடிக்கிறது, லாஸ்ட்டாக தையல் முடிச்சு ஜாக்கெட் முடிச்சு கட்டு தையல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரஃப் அடிக்கிறது. அதுக்கு வந்து இந்த பட்டனை இப்படி ஆன் ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த நான் அது வந்து இதாகும். இது வந்து ஆன் பண்ணுற சுவிட்சுங்க, மிஷினை ஆன் பண்ணுறதுக்கான சுவிட்சு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து நான் வந்து பவர் மிஷின் பவர் வந்து ப்ளக் பாயிண்ட் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஹெவி லோடு தான் ப்ளக் பாயிண்ட் வைக்கணும். நம்ம சாதாரண ப்ளக் பாயிண்ட் வச்சோம்னாக்கா அது வந்து பவர் எடுத்து கொடுக்காது இந்த மிஷின். அதுக்காக ஹெவி லோடு தான் வைக்கணும். இந்த பாருங்கள், இப்போ ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணோன்னே மிஷின் ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். ஆன் பண்ணோடனே ஆன் ஆகிடுச்சு. இதில் வந்து ஆன் ஆன உடனே இந்த லைட்டு எரியும். இது பக்கத்துலேயே வந்து இந்த லைட்டு எரியுமா. இது கீழே வந்து நம்ம ப்ளஸ் மைனஸ் 2 பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த ப்ளஸ்ஸை நம்ம ஆன் அமுக்கினோம்னா நம்மளுக்கு வந்து ஸ்பீடு வந்து அப்படியே கூட்டிக்கிட்டே போகும். இங்கே பாருங்கள், 1 2 அப்படின்னு நம்ம மொத்தம் இதில் 40 வரைக்கும் ஸ்பீடு இருக்குது. நம்ம எவ்வளவு ஸ்பீடு வேணுமோ அதை வந்து நம்ம கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். இந்த ப்ளஸ்ஸை ஆன் பண்ணோம்னாக்கா ஸ்பீடு ஏறிட்டே போகும் 40 வரைக்கும் நல்ல சரியான ஸ்பீடாக இருக்கும். இது வந்து மைனஸ் ஆன் பண்ணோம்னா நம்ம ஸ்பீடை குறைக்கிறதுக்கு. மற்ற நம்ம வாங்கின சாதாரண மிஷின்லாம் பெடல் மிஷின்லாம் நம்ம மோட்ரு வாங்கி செட் பண்ணோம்னா நம்ம ஸ்பீடை குறைக்க முடியாது, ஒரே ஸ்பீடாக தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஸ்பீட் கூட்டலாம் குறைக்கலாம். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணோன்னே இங்கே பாருங்கள், இந்த மிஷினு தன்னால் ஆஃப் ஆகிடும். நம்ம வந்து குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்டில் வந்து இந்த மிஷின் இருந்தால் பயம் இல்லாமல் நான் வச்சுருக்கலாம். இங்கே பார்த்தீங்களா ஆஃப் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. நம்ம அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணோன்னே ஆஃப் ஆகிடும். நம்ம யூஸ் அதுக்கப்புறம் வந்து நம்ம மெஷரிங் டேப் கையில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் மெஷரிங் ஸ்கேல் வந்து அளவு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நல்லா நல்லா லென்த்தாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் பாக்ஸும் இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து நம்ம நீடிலு, சாக் பீஸு, பாபின்னு எல்லாமே இதிலே போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் எல்லாம் இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம என்ன கலர் தேவைப்படுமோ அந்த கலர் வந்து நாம் அப்பப்போ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா 3 கலருமே நான் இதில் வந்து வச்சுருக்கிறேன். Chalk piece, marking chalk piece. நான் என்ன நீடில் யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த நீடில் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன் நீடில். இங்கே பார்த்தீங்களா, நான் ஆரம்பத்துலேருந்தே வந்து சாதாரண மிஷின், பெடல் மிஷின் வச்சு மோட்ரு செட் பண்ணியிருந்தேன். அதுக்கு இந்த மிஷின், இந்த நீடில் தான் வச்சுருந்தேன். இப்போ இந்த மிஷினுக்கு நான் இந்த நீடில் தான் வச்சுருக்கேன். இந்த நீடில் நம்ம வாங்கிட்டோம்னா சீக்கிரம் மழுங்காது, அதே போல் சீக்கிரம் உடையாது. நம்ம ஸ்டோன், ரன்னிங் ஸ்டோன்லாம் அடிக்கிறோம்ல, அதுக்காக நல்ல இந்த மிஷின் வந்து பெனிஃபிட்டாக இருக்குங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, நல்ல குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி. நீங்கள் மிஷின் நீடில் வாங்குறவங்க அதே மாதிரி வாங்கிக்கிறலாம். இதில் வந்து நான் எல்லாமே இதில் வந்து இந்த பாருங்கள், இது வந்து நம்ம லைனிங் துணியெல்லாம் தைக்கையில் நம்ம பின் பண்ணிக்குவோம்ல, அதுக்காக இந்த பின்னெல்லாம் அதில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த சைடில் வந்து நம்ம வந்து ஆரி ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கெலாம் பைப்பிங்லாம் பண்ணையில் மாற்றிக்கிறதுக்காக அந்த ஒத்த மிதி அந்த அதை அதில் வச்சுருக்கிறேன். இப்படி எல்லாமே இதிலே வச்சுக்கலாம். இது வந்து நம்ம நூல் கோக்குறதுக்காக 2 ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. 2 கலர் ஒரே இதில் வந்து 2 கலர் கோத்துக்கலாம் அப்படி கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, இந்த ஹோலில் வந்து இந்த நூலை எடுத்து நம்ம எப்படி நூல் கோக்கணுங்கிறத நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஹோலில் வந்து நூலை எடுத்து அப்படியே இழுத்துட்டு வந்தோம்னாக்கா இந்த இடத்துல 3 ஹோல் இருக்குது பாருங்கள். இது வந்து நூல் கோக்குறது வந்து நம்ம எல்லா மிஷின்லேயும் உள்ள ஆப்ஷன் மாட்டம்தான். ஆனால் நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க, பரவாயில்ல. நல்லா நூல் டென்ஷன் செட்டுலேருந்து இதுலேருந்து எல்லாமே ஸ்மூத்தாக இருக்குது. இந்த பாருங்கள், இங்கே டென்ஷன் செட்டில் எல்லாம் மாட்டி நம்ம அந்த சாதாரண மிஷினில் கோப்போம்ல அதே மாதிரி தான் அது. ஆனால் எக்ஸ்ட்ரா வந்து 2-3 இது கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது நமக்கு. ஆனால் நம்ம சாதாரண மிஷின் வாங்கிக்கிறத விட இந்த மிஷின் வாங்குறது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தானே. நம்ம இந்த மாதிரி மிஷின் வாங்கிட்டோம்னா நம்ம டைலருங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இதாகுதுங்க, யூஸ் ஆகுது. நான் இந்த 30 வருஷமாக அந்த டைலரிங் ஃபீல்டில் இருக்கேன். நான் மொத்தம் 3 மிஷின் வாங்கியிருக்கேன். சின்ன மிஷின், லேடிஸ் மிஷின், சின்ன மிஷின் சொல்லுவோம்ல மெரிட், அந்த மிஷின்லேயும் தைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஹாப்பியில் வந்து பெரிய மிஷின் வாங்கி மோட்ரு செட் பண்ணி அதுலேயும் தைச்சிருக்கிறேன். ஆனால் அதுலலாம் வந்து ஒரு கட்ட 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 கட்டன்னு சவுண்டு வரும், அதிர்வு இருக்கும். பட் அப்படியே அந்த மிஷின் தைக்கையில் வந்து அந்த மோட்ரு ஓடுறது வந்து அதிர்வு, அந்த இதெல்லாம் வந்து அந்த எப்படி சொல்கிறது, மிஷினோட டேபிள்லாம் வந்து அப்படியே கடகடன்னு அதிர்வு கொடுக்கும். அதெல்லாம் அதுவே எனக்கு டென்ஷன் ஆகும், தலைவலி வரும். ஆனால் இந்த மிஷின் நான் வாங்கினதுலேருந்து அந்த டென்ஷன் இல்லாமல் சவுண்டு இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக அழகாக தைச்சிட்ருக்கிறேன். ஏன்னா நமக்கு டென்ஷன் இல்லாமல் தைச்சாதாங்க நம்ம தையலும் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும், நம்ம தைக்கிறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த மிதி வந்து நல்லா ஹைட்டில் வந்து நம்ம எடுத்தோம்னா நல்லா ஹைட்டில் போகுது. ஏன் மற்ற மிஷின்லலாம் அந்த அளவுக்கு ஏறாது. ஆனால் இந்த மிஷினில் வந்து நல்லா ஹைட்டாக நம்ம ஸ்டோனெல்லாம் வைக்கையில ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து நான் பாபின் நூல் சுற்றுறது. இது எப்படின்னாக்கா நம்ம சின்ன அந்த மாதிரி மிஷின்ல எல்லாம் பெடல் மிஷின்ல எல்லாம் வந்து நம்ம நூல் சுற்றணுண்டாக்கா தையலை நிப்பாட்டிட்டு தான் நூல் சுற்றணும். ஆனால் இதில் வந்து அப்படி வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து தச்சிட்ருக்கையில் இன்னொரு எக்ஸ்ட்ரா கலர் நூல் வேணும் பாபின்ல இருந்தோம்னாக்கா தச்சிட்ருக்கையிலே வந்து நம்ம இதை சுற்றிக்கிறலாம். இந்த பாபினை இதில் மாட்டிட்டு இந்த நாப்பை ஆன் ஆஃப் நல்லா மாட்டி விட்டுட்டு அந்த பக்கத்தில் இருக்க அந்த இதில் நூலை மாட்டி இந்த வழியில் எடுத்து இதில் சுற்றி விட்டுட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு தச்சு நூல் சுற்றிட்டே இருக்கும். நம்ம பாட்டுக்கு தைச்சிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நூலை வந்து அந்த இதில் ஹோல்லேருந்து இதில் மாட்டி எடுத்துட்டேன். எடுத்து இதில் வந்து இந்த மேலே உள்ள ஸ்ப்ரிங்கை வந்து நான் என் பசங்க கழட்டி போட்டானுங்க. அது எங்கன்னு தெரியல, காணா போச்சு. அதனால அதில் வச்சிரு மாட்டலை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பாபினில் நூலை சுற்றிட்டு இந்த நாப்பை அப்படியே அமுக்கி விட்டுட்டோம்னாக்கா அது பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு தைச்சிட்ருக்கலாம். அது பாட்டுக்கு பாபினில் வந்து நூல் சுற்றிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம பெடலும் சும்மா லைட்டாக டச் பண்ணாலே போதும். ஏன்னா ஆஃப் ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணுற இது வந்து ஆப்ஷன் இருக்கிறதுனால நமக்கு என்ன ஸ்பீடு வேணுமோ அதை ஒரே ஸ்பீடில் வச்சுருக்கலாம். நம்ம இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா, நம்ம ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிட்டோன்னா இங்கே ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். ஆன் ஆகிடுச்சு. நான் இதை வந்து சும்மா லைட்டாக தான் டச் பண்ணுறேன். ரொம்ப சும்மா இந்த பெருவிரலால் லைட்டாக டச் பண்ணால் போதும். இங்கே பாருங்கள், ஸ்பீடு கொடுக்கும். தைச்சிட்ருக்குது. தைச்சிட்ருக்கையிலே வந்து அப்படியே வந்து இங்கே பாருங்கள், பாபின்லேயும் நூல் சுற்றிட்டுருக்கு. நம்ம ஒரே நேரத்தில் ரெண்டு வேலையுமே முடிஞ்சிடும். நம்ம தைக்கிற வேலையும் முடிஞ்சிடும், பாபினில் நூல் சுற்றுற வேலையும் ஒரே நேரத்தில் ரெண்டு வேலையும் ஆகிடும். இங்கே பார்த்தீங்களா, நல்லா ஸ்மூத்தாக எவ்வளோ அழகாக இருக்குது. அப்போ நம்ம ஒரு பாபினில் வந்து நம்ம ஒரு பாதி சைஸ் பாபின் நூல் சுற்றுனதுக்கப்புறம் அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த நாப்பை விலகிடும். நமக்கு வந்து இன்னும் நிறைய பாபின் ஃபுல்லாகவே வேணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த நாப்பை வந்து நல்லா அமுக்கி திருப்பி அமுக்கி விட்டு விரலால் சும்மா லைட்டாக அப்படியே அமுக்கி ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம நூலை சுற்றினோம்னாக்கா ஃபுல்லாகவே நம்ம பாபினில் வந்து ஃபுல்லாகவே சுற்றிடும். இங்கே பாருங்கள், நான் இப்போ வேணுங்கிறக்காக ப்ரெஸ் பண்ணிட்டேன். ப்ரெஸ் பண்ணி லைட்டாக பிடிச்சிட்டு ஃபுல்லாகவே பாபின் சுற்றுது. நம்ம பாட்டுக்கு தைச்சிட்டு தைக்கிற வேலையும் முடியும், பாபினில் நூல் சுற்றுற வேலையும் ஒரே நேரத்தில் ரெண்டு வேலையுமே நமக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே நான் ரெடியாக வச்சுருக்கிறேன். இந்த ஸ்பேஸும் நல்லா நிறைய இருக்குதுங்க. இதில் நம்ம வந்து டேபிள் இல்லாதவங்க துணி ஜாக்கெட் துணியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு இந்த டேபிள்லே போட்டு கூட நம்ம ஜாக்கெட் துணியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இடம் நல்லா ஃப்ரீயாக நிறைய ஸ்பேஸ் இருக்கா, அதனால இதிலே வந்து நம்ம கட் பண்ணிக்கிறலாம். நம்ம இடம் வந்து அதுக்குன்னு தனியாக தேட வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து இந்த டீப்பாயில் தான் ஜாக்கெட் துணியெல்லாம் போட்டு கட் பண்ணுவேன். இந்த பாருங்க, இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கலர் மாறிடக்கூடாதுங்க, தனித்தனியாக வச்சுருக்கேன். இதை தைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை தைப்பேன். இப்போ இதில் 3 ஜாக்கெட் துணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்க, இதில் ஒரு கலர் இருக்குது. இது தனித்தனி கஸ்டமருடையது. பக்கத்துலேயே நான் வந்து நூல் கண்டு எல்லாமே லேஸு இது எல்லாமே வச்சுருக்கிறேன், பக்கத்துலேயே வச்சுருக்கேன். இப்போ இதுதாங்க என்னுடைய இது. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நான் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வாங்க. ஆனால் மிஷின் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதுனால இந்த மிஷினே வாங்கிக்கிறலாங்க. நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் இல்லாமல், ரொம்ப சவுண்ட் இல்லாமல், அடுத்தவங்க பக்கத்தில் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த சவுண்டு கடகடங்கிற சவுண்டு டென்ஷன் கொடுக்காது. இந்த மாதிரி மிஷின் வாங்கிட்டோம்னா அது வரைக்கும் ஸ்மூத்தாக நம்ம வேலை முடிஞ்சிட்ருக்குங்க. இதுதாங்க என்னுடைய டைலரிங். இது நீங்கள் வந்து இது வந்து 3 ஜாக்கெட்டு ஒரே மாதிரி அக்கா தங்கச்சிங்க ஃபங்க்ஷனுக்காக ஒன்றா தச்சு தர சொல்லி கேட்டாங்க. இதை நான் ஒரு தச்சுட்டேன். அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் கொடுக்க ஆதரவை வச்சு தாங்க நான் அடுத்தடுத்த வீடியோ போடணும். எப்படி ஜாக்கெட் கட் பண்ணுறது எப்படி இருங்கன்னா நான் கிளாஸ் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். நீங்கள் அதை உங்களுடைய விருப்பம் என்ன, நீங்கள் எப்படி எனக்கு ஆதரவு தர்றீங்க, நான் கிளாஸ் எடுக்கலாமா என்னங்கிறத வச்சு தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது இருக்குது. இது எனக்கு எப்படி பேசணும் எப்படி இதுங்கிறதோ தெரியலை. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கிறேன். டைலரிங் வீடியோ பாருங்கள். இது வந்து இதாங்க என்னுடைய இது. நான் 30 வருஷமாக அந்த டைலரிங் ஃபீல்டில் இருந்துகிட்ருக்குறேங்க. எனக்கு ஆதரவு தந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து வீடியோ போடலாமா என்னங்கிறத நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டில் தான் பார்த்து தான் நான் வீடியோ போடணுங்க. எனக்கு உங்களுடைய கமெண்ட் என்ன எப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள்.